Okay, one two three. உள்ள போயிரு, அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணும்போது வெளிய வா.
ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்தேன். அவங்க சாமி கும்பிட்டா கும்பிட்டுட்ருக்காங்க. ஜஸ்ட்டு நல்லா இது ஒரு கட்டடக்கலை ரொம்ப அருமையாக இருக்குது. ரொம்ப ப்ளஸ் அமைதியாக நல்லா இருக்குது இந்த கோயில் பார்க்க.
அதுக்கப்புறம் வா.
யாராச்சும் வரது மாரி இருந்தால் திருப்பூர் வந்து பாருங்கள். இந்த கோயில் ரொம்ப அருமையாக இருக்குது.
ஒரே நிமிஷம். One two three.
இந்த கோயில் ஃபுல்லாகவே சுற்றி காமிக்கிறேன் பாருங்கள். இது பெரிய ரோடு, நல்லா இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குது. கீழே ஒரு கோயிலும் இருக்குது. இது ரொம்ப நல்லா இருக்குது திருப்பூரில். நல்லா அமைதியான பிளேஸாக இருக்குது. நல்லா சாமி கும்பிட்டு இப்படி வாக் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஹில்ஸ் ஏரியா தான் ஃபுல்லாக.
விட்டுருங்க சார், அவனை கீழே விட்டுருங்க. அவனை கீழே விட்டுரு விட்டுறீங்களா சார்? அவனை கீழே விட்றீங்களா சொல்கிறான் பாருங்க, விட்டுறாதீங்க, போகக்கூடாதுடா சார். வேணாம் சார், அந்த சைடு.
பூராமே ஸ்கூல் தான் மலையை சுத்தி. இந்த அங்க ஒரு ஸ்கூல் இருக்கு பாரு. உங்க ஸ்கூல் அங்க இருக்கு பாரு, தெரியுதா? உங்க ஸ்கூல் அந்த இருக்கு பாரு, தெரியுதா?
காரியாக்கு தெரியாது, காரியா வீட்டுக்கு மரக்குளம்லாம் தெரியாது.
ஆமா, தெரியும். இந்த இந்த பக்கம்லாம் மரக்குளம் காரியம் கிழக்கு தான் இருக்கு.
தெரியாதுடா.